வெல்கம் டு பாலகார்ஸ் இப்போ நீங்கள் பக்கப்பற கார் பார்த்தீங்கன்னா மகிந்திராவில் பொலிரோ அப்படிங்கிற காரை பற்றி தான் பக்கப்புறோம் மாங்கு வீடியோ ஃபுல்லாக இந்த கார் பார்த்திங்கன்னா மகிந்திராவில் பொலிரோ மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் இதோட விரியன் பார்த்தீங்கன்னா பி சிக்ஸ் ஜீரோ அப்படிங்கிற விரியன் தான் ஓனர் பார்த்திங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இது ஒரு டீசல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்று சாரி பத்தொம்பதாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு கம்பெனி சர்வீஸ் இருக்கிற கடோட வண்டி வரணுன்னு இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க இந்த காரோட பிரைஸ் சொல்கிறாங்கன்னா பதினோரு லட்சத்தி நாற்பதாயிரரூவா சொல்கிறாங்க ரேட் குறைக்கும் சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த கார் பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் ஷேரிங் பவர் விண்டோ ரிமோட் லாக் வந்துடும் சீட் கவர்லாம் மாட்டிங்கன்னா நீக்கோர்தான் போட்டிருக்கு கார் பார்க்குற இடக்குன்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார் சீரோடு அப்படிங்கிறதுல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் நாற்பத்தெட்டு பிஇ முப்பத்தஞ்சு தொண்ணூத்தேழு அப்படிங்கிற நம்பர்ல தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க இது ஒரு டீசல் வண்டி தான் காரோட பஸ் என்ன சொன்னாங்கன்னா பதினோரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் சொல்லுறாங்க ரேட்டு குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சு பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பலகார் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிக்கோங்க தேங்க்யூ பார் வாட்சிங்